இறைவனுக்கு நன்றி. தமிழ்நாட்டின் மாபெரும் விடுதலை போராளி பற்றிய திரைப்படம்தான் கப்பலோட்டிய தமிழன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு எண்பத்தி நான்காவது படமாக இது அமைந்தது. வெள்ளிப்பனி மலை மீதுலவுவோம், அடி மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்கின்ற அந்த பாரதியாரின் வார்த்தைக்குரிய பாக்கியவான்கள் தமிழர்களில் இரண்டு பேர் உண்டு. ஒருவர் அனந்தரங்கம் பிள்ளை, மற்றொருவர் சிதம்பரம் பிள்ளை. அரசுக்கு பிடிக்காமல் கப்பல் ஓட்டியவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. அரசின் ஆதரவோடு கப்பல் செலுத்தியவர் அனந்தரங்கம் பிள்ளை. எந்த கதாபாத்திரமானாலும் அது அமரத்தன்மை பெற வேண்டும் என்றால் கூப்பிடு சிவாஜியை என்கின்ற கூப்பாடு பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இதற்கு முந்தைய ஆண்டில் பாகப்பிரிவினை, படிக்காத மேதை முதலிய படங்களுள் கிராமத்தான் வேடத்தை மிக சரியாக பொருத்தமாக வெளிப்படுத்தி இருந்தார் நடிகர் திலகம். இந்த படத்தில் படித்த பண்பாளனாக, தியாகம் நிரம்பிய தமிழனாக, வஉசியாக வாழ்ந்து காட்டியிருந்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவாஜியை காட்டி நடித்த வி சி கணேசன் சிவனை காட்டி கொடுத்த படம் திருவிளையாடல். போலீஸ்காரன் என்பவன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற படம் தங்கப்பதக்கம். சோழராஜாவாக இருந்தவர் இப்படித்தான் இருப்பாரோ என்ற நினைக்க வைத்த படம் ராஜராஜ சோழன். இப்படியாக புராண வரலாற்று நாயகர்களுக்கெல்லாம் வடிவம் கொடுத்தவரான சிவாஜிக்கு கப்பலோட்டிய தமிழன் ஒரு திருப்பு முனையானது. காரணம், சமகாலத்திற்கு சற்று முன்பிருந்த சரித்திர புருஷனை பற்றிய திரைப்படம் அது. வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடித்த பிறகே கர்ணன், ராஜராஜ சோழன், பரதன், சிவபெருமான் மற்றும் திருநாவுக்கரசு வேடங்களை தனது நடிப்பாற்றலால் உயிருள்ள ஓவியங்களாக்கினார் சிவாஜி. இந்த சினிமாவில் பாரதியாராக எஸ் வி சுப்பையா, வாவேசுவாக டி கே சண்முகம், மாடசாமியாக ஜெமினி, கலெக்டர் ஆஷ்துரையாக அசோகன் என்று நடித்த அத்தனை பேரும் அந்த கதாபாத்திரமாகவே ஒன்றி போயிருந்தனர். கருணாநிதி, துரைராஜ், சாவித்ரி, முத்துலட்சுமி ஆகியோரும் இந்த படத்தில் தோன்றியிருந்தனர். கப்பலோட்டிய தமிழனில் சிவாஜிக்கு இணையாக நடித்திருந்தார் நடிகை லட்சுமியின் அம்மா ருக்மணி. இப்படியும் பலரும் கதாபாத்திரங்களாக மாறி பெற்ற சுதந்திரத்தின் பெருமைகளை எடுத்து எம்பியதால் தான் தேசிய அளவில் வெள்ளி பதக்கம் விருதாக கப்பல் ஓட்டிய தமிழனுக்கு கிடைத்தது. நம் வாழ்க்கையில் நாம் சந்தித்த மனிதர்களை, சம்பவங்களை கதாபாத்திரங்களாக காட்சிகளாக வைத்து சற்றே கற்பனையும் கலந்து சுவராசியப்படுத்தி எழுதினால் அதுதான் கதை. இப்படிப்பட்ட கதையமைப்பின் கற்பனையிலிருந்து விலகிய ஒரு சமகால வரலாற்று காவியம்தான் கப்பலோட்டிய தமிழன். அடைந்த சுதந்திரத்தை பேணி காக்க மக்களுக்கு தேசபக்தி வேண்டும் என்பதற்காக இந்த படத்தை உருவாக்கினார் பந்துலு. கப்பலோட்டிய தமிழனின் கதை சுருக்கம். தந்தை உலகநாதம் பிள்ளையே வியக்கும் அளவிற்கு வ உ சி வழக்கில் வென்றது. அந்நிய துணியை எரித்தல் நிகழ்ச்சியின் போது குருட்டு சிறுவனின் சுதந்திர தாகத்தை புகழ்ந்தது. அவனை தொட்டு தூக்கி பாராட்டுவது, தான் அனாதை ஜாதியில் தாழ்ந்தவன் என்றதும், யாரடா நீ, யாரடா சொன்னது நீ அனாதை என்று, இன்று முதல் நீதான் என் வீட்டில் செல்ல குழந்தை என்றது. பாண்டிதுரை தேவரிடம் கப்பல் கம்பெனியின் தலைமை பொறுப்பை ஏற்க சொல்லியது, திலகரிடம் உரையாடியது, தரமறுத்த ஷா கம்பெனி கப்பலை பெறுவது, விபின் சந்திரபாசர் சந்திரபாலர் விழாவை கொண்டாடியதற்காக கலெக்டர் விஞ்ச் துரையிடம் வீரராம் வீரமாக உரையாடுவது, தொழுநோயால் சிவா வருந்துவது, செக்கிழுத்த செம்மலாக சிதம்பரம் வாடுவது, மாமா என்று பேரன்போடு பாரதியிடம் பேசுவது போன்ற அற்புதமான காட்சிகளை எல்லாம் திரைப்படமாக உணர்ச்சி பூர்வமாக உருவாக்கியிருந்தார் இயக்குனர் பந்துலு. இந்த படம் முழுக்க மகாகவி பாரதியார் பாடல்களை அந்தந்த இடத்திற்கு ஏற்றபடி பயன்படுத்தியிருக்கின்றார்கள், சேர்த்திருக்கின்றார் இயக்குனர். பாருக்குள்ளே நல்ல நாடு நம்ம பாரத நாடு, வந்தே மாதரம் என்போம் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், வெள்ளிப்பனி மலை மீதுலவுவோம், ஓடி விளையாடு பாப்பா, தண்ணீர் விட்டோ வளர்த்தோம், நெஞ்சில் உரமின்றி வீர் நேர்மை திறமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே ஆகிய பாடல்களுக்கு ராமநாத ஐயர் இனிய இசையை இழைத்து மிக அற்புதமாக உருவாக்கியிருந்தார். உணவு செல்லவில்லை என்கின்ற ஒரு அழகான காதல் பாடலுக்கு ராஜேஸ்வரியும் குயிலி ராஜேஸ்வரியுடன் ஜமுனா ராணியும் சேர்ந்து பாட வைத்திருக்கின்றார். மகாகவி பாரதியார் சாகும்போது பத்து பேர் கூட இல்லை. சுப்பிரமணிய சிவா இறக்கிற போது அழுகிய நடை நடைப்பிணமாய் அவதிப்பட்டார். வ உ சி சிறையிலிருந்து விடுதலையான போது வரவேற்க ஆளில்லை. இப்படிப்பட்ட உண்மைகளின் மத்தியில் தன் மகனிடத்தில்தான் சாகும் தருணத்தில் பேசிய வரிகள் சாகா வரிகள். நான் சாவதை குறித்து அஞ்சவில்லை, உங்களை எல்லாம் ஏழைகளாக விட்டு போகிறேனே அதற்காகவும் வருந்தவில்லை. நான் பாடுபட்டு உண்டாக்கிய கப்பல் கம்பெனியை கவிழ்த்து விட்டார்களே அதற்காக வருந்தவில்லை. ஆனால் ஒரே ஒரு துயரம், தீராத வேதனை, இந்த நாட்டின் விடுதலையை, இந்தியாவின் சுதந்திரத்தை பார்க்காமல் என்னுடைய உயிர் பிரிய போகிறதே, அதற்காகத்தான் வருந்துகிறேன் என்று வ உ சி வாடுகிற போது அந்த சரித்திர உண்மைகளை பதிவு செய்த எஸ் டி சுந்தரம் பந்துலு என்பவர் ஆகியோருக்கு எத்தனையோ நன்றிகளை நாம் சொல்லலாம். சரித்திரத்தை, அந்த உணர்வு பூர்வமான போராட்டத்தை நம் கண்முன் நிறுத்திய காட்சிகள் இவையெல்லாம். அரசிளங்குமரி, சபாஷ் மாப்பிள்ளை, நல்லவன் வாழ்வான், தாய் சொல்லை தட்டாதே, தாயில்லாத பிள்ளை, திருடாதே முதலிய படங்கள் எம்ஜிஆருக்கு வெற்றியை தந்தன. பாசமலர், பாவ மன்னிப்பு, பாலும் பழமும் என்னும் படங்கள் சிவாஜியின் வெற்றியை தந்து இந்திய அரசின் சான்றிதழை பெருமளவிற்கு பிரபலமாகின. பீம்சிங் இயக்கிய பா ஃபார்முலா படங்கள் ரசிகர்களின் மத்தியில் அமோக வரவேற்பை பெருமளவிற்கு அவற்றின் தரங்களும் முதல் எழுத்து பொருத்தங்களும் ஒன்றியிருந்தன. இவற்றுக்கிடையே வந்த சரித்திர சாதனை படம் கப்பலோட்டிய தமிழன். இந்த படத்தை பார்த்துவிட்டு வ உ சிதம்பரனார் அவர்களின் பிள்ளை என் தந்தையை பார்ப்பது போல் இருக்கிறது என்று அந்த வே சிவாஜியின் வேட பொருத்தத்தை பார்த்து சிலாகித்து சொன்னாராம். இதுவே மிகப்பெரிய பாராட்டு தானே நடிகர் திலகத்திற்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.